Hi friends, good morning. இன்றைக்கி சிக்கன் குழம்பு, இட்லி, சாப்பாடு, சிக்கன் சுக்கா இவ்வளோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம் சண்டே ஸ்பெஷல். அதுக்காக வெங்காயம், த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்குள்ளால இட்லி வெந்துடும். இட்லி எடுத்துடலாம். இட்லி வந்துட்டு இட்லி நல்லா மெத்து மெத்துன்னு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இட்லி எடுத்து வச்சிடலாம். பக்கத்தில் சாப்பாடுக்கு வச்சாச்சு. சாப்பாடு கொ சோறு கொதிச்சிட்ருக்கு. சோறு கொதித்த உடனே அது வெந்துட்டுனா அதையும் வடிச்சிடலாம். சோறும் வெந்துட்டு வடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் சிக்கன் குழம்புக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி செட்டிநாடு சிக்கன் ஸ்டைலில் பண்ணலாம் இன்றைக்கி. அதுக்காக வத்தல், மல்லி, கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். ஃப்ரை பண்ணிக்கிட்டு துருவின தேங்காய், கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். அப்புறம் அதை ஆற வைக்கலாம். அதுக்குள்ளால நம்ம ஒரு கடாயில் எண்ணெய், ஜீரகம், பெருஞ்சீரகம், வெங்காயம், கரம் மசாலா முழுசாக போட்டு நல்லா வதக்கி, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி சுருள சுருள வதக்குவோம். அதுக்கு பிறகு ப்ரௌன் கலர் ஆன பிறகு நம்ம நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டு வாசனை போவது வரை நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். அது பிறகு தக்காளி போடலாம். தக்காளி போட்ட பிறகு மண் இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டு மஞ்சள், வத்தல், வத்தல் தூள், மஞ்சள், மல்லித்தூள் போட்டு சிக்கன், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட வேண்டியதான். கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளால மசாலா அரை வ வறுத்து வச்சுருந்த மசாலா ஆறிட்டு நம்ம மசாலா அரைச்சி வச்சிடலாம். நல்லா பெயின் பேஸ்ட்டாக அரைச்சி வைக்கணும். அதுக்குள்ளால நம்ம ஒரு கடாயில் பக்கத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டு, சிக்கன் போட்டு, உப்பு போட்டு, மஞ்சள் போட்டு சிக்கன் சுக்காக்காக நம்ம வேக விடலாம். மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளால இங்கே சிக்கன் வெந்துட்டு குழம்புக்கான சிக்கன் அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றியாச்சு. தேவையான தண்ணி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்த பிறகு இறக்கக்கூடிய டைமில் கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை போடலாம். அதுக்குள்ளால எங்களுக்கு வயிறு பசிச்சிட்டு அதனால் நாங்கள் இட்லி சாப்பிட போகிறோம். இட்லி ஆர் கறி குழம்பு.
சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு சுக்கா பண்ணலாம். சிக்கன் சுக்கா. சிக்கன் சுக்கா சிக்கன் வெந்துட்டு அதில் கூட வத்தல் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கிளறி விட்டுறணும். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, இது வத்தல் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இதை அதுக்குள்ளே தட் தாளிசம் பண்ணி அதுக்குள்ளே தட்ட வேண்டியதுதான். தட்டி நல்லா கிளற வேண்டியதுதான். Bye friends.